ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அடக்கமாக வணக்கத்தை இணக்கமாக சொல்லுகிறார்கள். யாருங்க?
குமுறுவான்.
வணக்க. எந்த நாளும் போன பயந்து தான் போகணுமே தவிர யானை என்ன பண்ணாது?
பெரிய துரோகம் மட்டும் வந்துட்டாயா?
என்ன
என்ன என்ன துரோகம்?
சொல்றதுக்கு அசிங்கமாகுதியா?
என்ன அப்படி அசிங்கம்?
இல்ல எல்லாத்தையும் நம்ம உட்காந்து சாப்பிட்டோம்.
ஏய், என்ன அருமையான சாப்பாடுடா. சாம்பார், காரக்குழம்பு, பொரியல், ரெண்டு ரெண்டு வடை, ரெண்டு ரெண்டு அப்பளம் வேற.
மத்த மரத்துல உட்காந்து சாப்பிட்டான்.
ஆமா,
நான் தான் ஒரு ஓரமா அந்த ட்ரம்மு பக்கத்துல உட்காரு தெரிஞ்சு இல்ல உள்ள ஏமா அடம் கிடக்குதா, அங்கங்கன்னா ஓரமா உட்கார வேண்டியது.
ஏன் உட்காந்தா?
அதிகமா வந்து ஓன்மே என் பக்கத்துல உட்காரட்டும்.
ஏன் ஐயா என்ன செய்தார?
என் இலையில வைக்கிற வடை எடுத்து அவன் இலையில வைத்து வச்சு
டேய், அவரு பெரிய ஒரு ஆசிரியர் மாதிரி தெரியும். அவருக்கு 4 வடை வச்சாங்களாடா.
அப்ப கேட்டு துண்ண வேண்டியது தானே. என் வயிறு பெரிய வயிறு, இன்னும் ரெண்டு வெஸ்ட்டு போனா வெஸ்ட்டு போறாங்க.
அப்ப அவரது 4 உந்து 2 6 வடையா சாப்பிட்டாரு.
ஆறு வாட்டா வலியா இருக்க வயிறு வயிறு அம்மா போச்சுக்குது. ஏன் எடுப்பா சூடு தோரணம் இல்லை, ஏன் எடுக்கிறா? வந்து ஏன்னா சாப்பிட்டு கம்முன்னு போயான். இன்னைக்கு வடை எடுக்கிற, நாளைக்கு கறியா எடுப்பா, நாளைக்கு அப்பளம் எடுப்பா, ஏன் பச்சு சொல்றாங்க? ஜி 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 அவங்க அம்மா கேவுரு வாடை ஏன் கேட்டா கொடுக்க போறாங்க. என்ன பூச்சி இதில் போயா?
நீ யாருக்கு பதில் சொல்ல போற?
அவங்க கேட்டானா இப்போ என் இலையில வச்சிருந்து எங்கப்பா இல்லைன்னு கேட்டா என்ன பண்ணிட்டா? நான் என்ன அதுக்கு தானே பண்ணாங்க.
நான் சாப்பிட்றது இல்லை.
நான் சாப்பிட்றது இல்லை. அது அவன் வயிற்றா பெரிய வயிறு, என் வயிறா சின்ன வயிறா? அப்படி
ஒற்றுமை இல்லை இதுல, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிறீங்க.
பெரியப்பா தப்பா நினச்சிக்காத சாமி, தெய்வமே. அது நீ வடை எடுக்க வச்சா அவ்வளோ பேச்சு வந்தது. ஐ சோ சாரி. காலைல கூட வந்து கும்பிட்டுறேன். ஆனால் ஒன்று, எந்த ஊர் கூத்தாட போனாலும் சரி, நான் முதல்ல சாப்பிட்டு வந்த பிறகு நீ சாப்பிடு, இல்லை நீ முதல்ல துண்ணுட்டு அப்புறம் நான் சாப்பிட்றேன்.
என்னடா இவ்வளோ கேள்வி கேட்குறாமே, உணர்ச்சியே இல்லாத மரக்கட்டை மாரி நின்றுக்கின்னு சிரிச்சு கிடக்குறான் அந்த ஆளு. அப்படி என்ன நினைச்சு நீங்க சிரிக்கிறீங்க? நல்லா சிரிங்க. வாய் விட்டு சிரித்தால் உடல் நோய் விட்டு போகணும் தாரக மந்திரம் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் எத்தனையோ கஷ்டங்கள் வீட்டில் இருக்கலாம், அதெல்லாம் மறந்து தான் சிரிக்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் ஏற்பாடு செய்கிறாங்க. என்னடா இவ்வளோ கேள்வி கேட்டானே, 1000 கேள்விகள் கேட்டாலும் பெரியப்பான்னு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான் பார்த்தியா? வேற யாரும் இல்லைங்க, என் தம்பி புள்ள தாங்க இவன். சத்தியமாக சொல்கிறேங்க, என் தம்பி புள்ளைங்க இவன். வீட்டில் இருக்கிற வள்ளி அமைதியாக இருக்கிறான். என் மேடைக்கு வந்து அவனுக்கு என்ன வந்ததோ தெரியல. வரும்போது என்னென்ன கேட்டுக்கிறான் பாரு, வாய் பூ எத்தாந்து வாயில் வைக்கிறான், எங்கள் அக்காவை கேட்குறான், எங்கள் அம்மாவை கேட்குறான். டே பூவே, டேய்
மலர் கொடித்தேன் உன் காலுக்கு புள்ள கொடித்தேன்.
பாப்பா, உன் அத்தை சாரி வீட்டுக்கு தான் வந்துக்கிறாவா?
பாட்டு பிடிக்கலாம் கம்முன்னு விட்டுரு, சும்மா இந்த மாதிரிலாம் பேசாத. நான் வேற பாட்டு பாடுறேன், அதை கேளு. கோடி அருவி கொட்டுதே அதான் உன் மாலை
டேய், ஊ மேலடா.
எங்கள் அம்மாவில தான் கவிதை என்ன அருமையா கவிதை எழுதியிருக்கிறான்.
உன் மேல வரும்.
கோடி மலர்கள் கொட்டதே உன் மேல சொல்லி பாடணும் அவன். இவன் எங்க அம்மா மேலேயா? எங்க அம்மா கையால சாப்பிடுவதெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் கள்ளம் இல்லாத வளமா வளர்ந்துருக்கிறோம். ஆமா, நீ மட்டும் வந்திருக்கிற, உன்னுடைய நண்பன் எங்கப்பா?
என் வராரு பாரு.
உன்னால சாச்சி புட்ட வாழ மாட்டேயா.
ஏய், கண்ணால மைக்கிறீங்க செமக்கட்டையா, முன்னாடி சாஞ்சிட்டையா வாழ மாட்டையா. கண்ணால மைக்கிறீங்க செமக்கட்டையா,
உன்னால சாச்சி புட்ட வாழ மாட்டேயா. எடுத்துக்கு போறாளே அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
துறையிலாம். கண்ணால மைக்கிறீங்க செமக்கட்டையா, முன்னாடி சாஞ்சிட்டையா வாழ மாட்டையா.
இவர் பாட்டு பாடி வந்து டப்பா குத்தி குத்தி நல்லா வேகமா குத்தி அவனாடு குத்தி என்னாடு குத்தி வர்ற நீட்டி அவன் வாயில வைக்கிறான் வாயில.
வாய் தந்தா வாயில் தான் வைப்பாங்க.